அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பொருளாதாரத்தில் ஒரு பத்து கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பார்த்தோன்னா வாங்க பார்ப்போம். முதல் கேள்வி, கலப்பு பொருளாதார என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா ஜே எம் கின்சு. ரெண்டாவது, பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை ஜே எம் கின்சு. நுண்ணியல் பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித்து. நான்காவது, பொருளாதார அமைப்பு முறை என்ற கருத்தினை தோற்றுவித்தவர் ஏ ஜே பிரவுன். ஐந்தாவது, கூலி நீதி கோட்பாட்டை உருவாக்கியவர் ஆடம் ஸ்மித். அடுத்து ஆறாவது, முதல் தொழிற்கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. ஏழாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னின் தொழிற்கொள்கை யாருடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது? நரசிம்மராவ் தலைமையில் உருவாக்கப்பட்டது. நேஷனல் ஹெரால்டு யாருடைய பத்திரிகை? ஜவஹர்லால் நேருடைய பத்திரிகை. ஒன்பதாவது கொஸ்டின், பழங்கால இந்திய வர்த்தகம் யாருடைய ஆய்வுப்பட்டிருந்தா அம்பேத்கர். அடுத்து, அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை ஜே சி குமரப்பா எந்த ஆண்டு தோற்றுவித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஸோ இது வந்து எக்கனாமிக்ஸ். நாளைக்கு வந்து அரசியலமைப்பு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குரூப் டூக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.